வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வியில் நண்பர்களுக்கு வணக்கம். பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் இந்த கள்ளக்குறிச்சி தான் உலக அளவில் ட்ரெண்ட் ஆகிற மாதிரி. இதுக்கு என்றைக்கு இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தார், திமுக காணாமல் பண்ணுவேன், இதெல்லாம் பிடிங்கி கஜானா சேர்ப்பேன்னாரு. அது முத்தா இப்போ இந்த கள்ளக்குறிச்சி மாற்று ரெண்டாவது ஏற்கனவே 22 பேர் போயிட்டாங்க. இப்போ 50 55க்கு மேலே நெருங்கியாச்சு. ஸோ இதில் வந்து இப்போது இவர் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. என்ன சாதாரணமாக ஏதோ ஒன்றாக்க ஒரு அமௌண்ட் வாங்கிறதுக்குள்ளே போதுனாரு. கள்ளச்சாராயம் குடிச்சாலும் 10 லட்சம் கொடுக்குறாங்கன்னா இது வந்து யார் வீட்டு பணம்? மக்கள் பணம். அது சொந்த கட்சியிலேருந்து கொடுக்கல. ஓகே, இப்போ கள்ளச்சாராயம் பற்றி கேள்விப்படும் ஒவ்வொரு அரசும் இந்த அரசை நினைத்து வெட்கப்படணும். கள்ளச்சாராயம் பலிகளுக்கு பொறுப்பேற்று சம்பந்தப்பட்ட அமைச்சர் உடனடியாக பதவி விலகணும். அதான் சொல்லிட்டே இருக்காங்க அண்ணாமலை. இப்போ 10 லட்சம் கொடுத்தா ஏதாவது வழி இல்லாத என்ன பண்ணுவான்? சரி நம்ம இப்படி குடிச்சு நாசமாக போனாலும் அந்த 10 லட்சம் குடும்பத்துக்கு கிடைக்கும்னு அப்படி ஊக்குவிக்கிற மாதிரி ஆகுதுல்ல. ஒரு வழி தான் திராவிட மாடல் என்னமோ. ஓகே, இதில் போலீஸ்லாம் வேறு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. கள்ளச்சாராய மாவட்ட நிர்வாகத்தில் அந்த கலெக்டர் ஏதோ முதல்ல சொன்னார் இல்லைன்ற மாதிரி 5 பேர் இறந்தப்போ அப்புறம் அவரை ஜஸ்ட்டு வேறு பக்கம் மாற்றிட்டாங்க. ஆனால் போலீஸ் தரப்பில் எஸ்பி மோகன் எல்லாம் எஸ்ஐ எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இப்போ போன தடவை 22 பேர் ஆனப்போ அதை வந்து கரெக்ட் பண்ணியிருக்கணும்ல, பண்ணலை. அது காரணம் என்னென்னா அந்த பர்டிகுலர் மந்திரி, அந்த எம்எல்ஏ இவங்களாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அதனால தான் வேண்டிய போலீஸெல்லாம் போர்டு இந்த மாதிரி பண்ணுறது. அந்த எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ இவங்கெல்லாம் தான் காரணம். அதனால் அங்கே வந்து வேலையெல்லாம் கூலி வேலை செய்கிறவங்கெல்லாம் வந்து அதை வாங்கி சாப்பிட்டு கண்ணு போகுது, இல்லை ஆள் இறக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போது இது போன தடவை ஆனப்போ அவங்க ஒழிச்சிருக்கணும், விட்டாங்க. அப்போது அண்ணாமலை சொல்கிற இன்டெலிஜென்ட் ஃபெயிலியரு, அந்த அவரை மாற்றுறதும் இல்லை, அவரே தான் வச்சுக்கிறாங்க. அந்த இன்டெலிஜென்ட் இருக்கிற டிஜிபி மாற்றுறதே இல்லை இது வரைக்கும். ஸோ வந்து ஃபெயிலியர் தான், கவர்மெண்ட் அட்டர் ஃபெயிலியர். எந்த ஒரு வாக்குறுதி நிறைவேற்றல இல்லை, இந்த லட்சணத்தில் இதெல்லாம் வேறு நடக்குது. இப்போ சஸ்பெண்ட் செய்தால் மட்டும் கள்ளச்சாராய இனிப்புகள் நடைபெறாதா அல்லது கள்ளச்சாராய வியாபாரிகள் தான் ஒளிந்து விடுவாரா? கிடையாது, எல்லாம் சம்மந்தப்பட்டது. இனிமேல் ஒரு சாவு நடக்காது, அதெல்லாம் ஒழிக்க போகிறேன் அப்படிலாம் சொல்லவே இல்லை, அவர் போவே இல்லை. இன்னும் கனிமொழி பேட்டி கொடுக்குறதே இல்லை. 10 கேமரா 10 மைக் வச்சுட்டுக்கா சிரிச்சுட்டு கும்பிட்டு போட்டு போகிற அப்படி எஸ்கேப் ஆகி. அன்றைக்கெல்லாம் இளம் விதவைன்னு சொன்ன அப்படி பழனிசாமி இப்போ எங்கே போயிட்ட அப்படி? இவரதில் மட்டும் கள்ளச்சாராயம், அது வெறும் டாஸ்மாக் அடித்து உடச்சிடலாம் டூல் கிட் ஆளுங்கெல்லாம் பண்ணாங்க. கள்ளச்சாராயன்றதில் இப்போ எத்தனையும் நடந்திருக்கு. பத்தாவதுக்கு மித்து வேறு ஜாப்பா சேவை உள்ளே இருக்கான், வாயை திறந்து பேசுகிறதில்ல. தர்மபத்தினி கனிமொழி ஓடி ஒளியிற அப்படி. இவர் அதுக்கு மேலே நான் ஓடி ஒளிய மாட்டேன்னாரு. சட்டசபையில் எங்கே பேசினான்னு தெரியல ஸ்டாலின். போய் பார்க்கணும்ல அட்லீஸ்ட்டு. அதை விட என்ன, இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு தானே முதல்வராக வராரு, தனியாக எங்கேருந்து குதிச்சாரா? வெக்கமாக இல்லை திராவிட மாடல் சொல்லிட்டு. ஓகே, அந்த அவங்களாம் கதறாங்க. அந்த குடும்பங்கள்லாம் ஆள் இல்லாமல் அப்படி கதற பார்த்தா அந்த வீடியோலாம் கண்ணீர் வராதவனு கூடி வந்துடும். இவர் எல்லாருக்கான முதல்வர்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகணும்ல.
அந்த கான்செப்டே தெரியுமான்னு தெரியல அவருக்கு, முதல்வர்னா என்னன்னு. ஓகே. கள்ளச்சாராய வியாபாரிகள் திமுக இருந்தால் எப்படி அவர்களை ஒழித்து காட்ட முடியும்? மாவட்ட நிர்வாகம் என்னதான் செய்ய முடியும்? அரசியல் தலையீடு. அதான் அரசு அதிகாரிகள் செயலற்று நிற்கின்றனர். இவன்லாம் தப்பிச்சிருவான், கடைசியில் மாட்டிக்கிறது அதிகாரியாக இருக்கும். மிரட்டி எல்லாம் செய்ய சொல்லிட்டு கடைசியில் அவன் தப்பிச்சிருவான். அப்போது கள்ளச்சாராய பலிக்கு மாநில உளவுத்துறையும் காரணம் சொன்னோம் இல்லைங்களா? துறை பொறுப்புகளை கொண்டுள்ள முதல்வர் ஸ்டாலின் தோல்விக்கு பொறுப்பேற்று பதவி விலகுவது தானே முறையாக இருக்கும். அதை விடுத்து 1 லட்சம் சாராய வழக்கில் பதிவு செய்துள்ளோம் என்று தம்பட்டம் அடிக்கிறது. முதலிடத்தில் உள்ளோம், மூன்றாம் இடத்தில் உள்ளோம் என்று அடிக்கடி மாறுதல் முதல்வர் ஸ்டாலின் கள்ளச்சாராயத்தில் சாவுகளையும் முதலிடத்தில் இருக்கான். இங்கே எங்கேயுமே கிடையாது, எந்த மாநிலத்திலையும். எத்தனையோ முன்னேற்றங்களை கண்ட தமிழகம் மேலும் பல சாதனை செய்ய மது போன்ற அரக்கனை முற்றிலும் ஒழித்து காட்ட வேண்டும். அது எங்கே அவன் தான் காய்ச்சறானுங்க. திமுகவில் டிஆர் பாலு, ஜெகத் உட்பட ஆட்களும் எங்கே போய் அன்றைக்கி பழனிசாமி எதிர்த்து அதே டாஸ்மாக் பண்ண ஆளுங்க இன்றைக்கி நிப்பாட்ட சொல்லுங்கள். எங்கே நிப்பாட்டும்? இல்லை நம்பர் 2 வேறு வாங்கிட்டு இருக்கானுங்க. கள்ளத்தனமாக வேறு பில்லு போடாதெல்லாம் டாஸ்மாக். ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் மித்து. எங்கே போய் முடியுமோ இளைஞர்களுடையது. ஸோ இப்போ பேசுகிற நடிகரோ ஊடகங்களோ எதுவுமே வாய் திறக்கறதில்ல. பத்தாவது பழனிசாமி அது என்ன பிரச்சனைன்னு தெரில, மடியில் கனம்னு இவன் ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு. அப்போது அன்னைக்கு வந்து பழனிசாமி இருக்கும்போது எதிர்த்து எல்லாம் பண்ணார்ல ஸ்டாலின், அவங்க மேலே இருக்கிறதையும் சசிகலா வந்து ஜெயலலிதா போட்ட வழக்கையும் தூசி தட்டி பண்ணும்ல, பண்ணலை. ஏன்னா அவர் இன்னைக்கு போயிடும் நாளைக்கு போயிடுவார், இவங்க மேலே குடைச்சல் கொடுத்து ப்ரெஷர் பண்ணாங்க. தினகரன் 18 பேர் எடுத்துகிட்டு போனார். இந்த மாதிரி கதையெல்லாம் இருந்தது. இப்போ இவர் இவங்க மேலே ஏதோ பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அப்படி லைஸாக தடை விட்றாரு பழனிசாமி. இப்படி போயிட்டுருக்கு. இப்படி எதிர்கட்சி கரெக்டாக இல்லாமல் தான் அவன் ஆடத்தான் ஆடுவான். இது தொடர்பாக அமித்ஷாக்கு கவர்னர் ரவி, RN Ravi அவர்கள் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் பூரா கொடுத்துருக்காரு. மத்திய அரசு தலையிடணும், அந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் எப்படி வந்து அது வந்து யாரோ மூலியமாக ஜிஎஸ்டியில் பண்ணி அந்த மெத்தனால் மாதிரி வாங்குறாங்க. இப்போ அந்த ஜிஎஸ்டி பில்லு கொடுத்த நபரும் கைது பண்ணியிருக்கு. அது மூலியமாக வாங்கி அதில் தண்ணியை கலந்து இந்த லோவாக இது பண்ணுற அந்த மெத்தனாலை கலந்து இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஏன் கூலி வேலை செய்கிறவங்க ஏதோ ஒன்று வேணும் அந்த மாதிரி அதுக்கு போயிட்டாங்க. 20-30 ரூபா உள்ள மேட்ருக்கு. ஓகே. ஏன்னா இவன் வந்து அந்த டாஸ்மாக்கெல்லாம் வந்து 100 150க்கு மேலே போகுதுன்ட்டு இந்த மாதிரி நாடுறாங்க. அதையும் இவன் ஊக்குவிச்சு தயாரிக்கிறான் திமுக அப்படிங்கிறது. அந்த மாதிரி இருக்கும்போது டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரி செயல்பாடுகள்லாம் கொடுத்துருக்காரு. மதுபானை நடத்தி வரும் திமுக பிரமுகர்கள் பெயர் அவர் எல்லாமே நம்ம சொன்ன மாதிரி எல்லாம் கொடுத்துருக்கு. இன்னொரு பக்கம் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையும் அவரும் டெல்லிக்கு ரிப்போர்ட் கொடுத்துருக்காரு. 2 கடிதங்கள் உள்ள விவரங்களையும் வைத்து என்ன செய்யலாம்னு ஆலோசிக்கிறாங்க. சிபிஐ விசாரணைக்கு யோசனை. சிபிஐ வந்து ஏற்கனவே அந்த சிலிண்டர் பிளாஸ்ட் கேஸ், இவர் சிலிண்டர் பிளாஸ்ட்னாரு. ஆக்சுவலாக அது வந்து சிலிண்டரில் வெடி விபத்து அந்த கோவையில் நடந்தது.
அந்த சம்மந்தமான சிபிஐ டக்குன்னு வரக்கூடாதுன்ற மாதிரிலாம் தடை போட்ட மாதிரி இருக்குது ஒரு 2 இயர்ஸ் பேக் இல்லையா? அப்போ சிபிஐ வர முடியாதுன்னு இவங்க சொல்லி தான் வரணுங்கிறல. அப்போது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று என்கிற மனு சென்னை உயர் நீதிமன்றத்தில் இருக்குது. அதை உள்துறை அமைச்சகம் கண்காணித்து வருகிறது. அப்போ விரைவில் ஏதாவது நடவடிக்கை டெல்லியிலேருந்து நிச்சயம் இருக்கும் அப்படி எதிர்பார்க்கலாம். அதனால் இப்போ 2-3 மாநிலம் இந்த மம்தாலாம் சிபிஐ போட்டிருக்காங்கன்னா இந்தியாக்குள்ளே தான் இருக்குது. சிபிஐக்கு தெரியும் எப்படி வரணுன்ட்டு. வந்தாங்கன்னா ஏற்கனவே பல பிரச்சனை இருக்குது திமுக. அந்த மணல் எல்லாம் தெரியும் உங்களுக்கு, ஜாபர் சாதிக் மணல். அதனால் இதுக்கு லட்டு மாதிரி கிடச்சிருச்சு. இதை வச்சு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ண பார்ப்பாங்க. கனெக்ட் பண்ணி அவர் மோடி சொன்ன மாதிரி பண்ணணும். பண்ணால் தான் தமிழகத்துக்கு விடிவு. இந்த ஏடிஎம்கே உடஞ்சி போய் ஒன்றும் இல்லாமல் ஆச்சு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க சேர்றது அவங்க பாடு. அண்ணாமலை சொன்ன மாதிரி இது காணாமல் தான் மக்களுக்கு நல்லது. ஏன்னா இவன் ஒன்றும் செய்ய மாட்டான், சும்மா மேலே உட்காந்துன்னு ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அந்த யார் யார் வச்சு மூணாம் தர நாலாம் தர பேச்சு பேசிகிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் விடிவு வரணும். இவங்க சொன்ன விடிவு இவங்களுக்கு தான் வந்தது. ஆக்சுவல் விடிவு மக்களுக்கு வரணும்னா திமுகன்ற தீய சக்தி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து அவங்க அலறல், கள்ளச்சாராயம் குடித்து அலற அந்த மக்கள் சொல்கிறத வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் மக்களையும் மனதிலையும் அதான் பிரதிபலிக்குது. பார்ப்போம். நன்றி, ஜெயந்த்.